Sirakadikka Aasai சீரியலில் இப்போ ரீசெண்டாக முத்து வெளியிட்ட வீடியோ வசமாக மாட்டின சிட்டி ரோகிணியும் கையும் களவுமா இப்போ பிடிபட்டாச்சு. ஸோ பயங்கரமாக நம்ம அண்ணாமலை வேற கண் கலங்கியிருக்கிறாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக முத்து மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத மீனா கண்டுபிடிச்சிருக்க நிலையில் முத்து இப்போ புதுசாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட அதை பார்த்து அண்ணாமலை கலங்கி நிற்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் சிட்டி போலீஸ்லையும் சிக்கியிருக்கிறாரு. அதாவது இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து போலீஸ் ஸ்டேஷனில் காற்று கிடக்க இன்ஸ்பெக்டர் வந்ததும் அவர்கிட்ட போய் நான் குடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்ல இன்ஸ்பெக்டர் அதை எல்லாமே நம்பாமல் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க இந்த மாதிரியா முத்துவை அனுப்பிடுறாரு. அதை தொடர்ந்து மீனா முத்து குடிச்சாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுற அந்த ஒயின் ஷாப்புக்கு போகிறாங்க. ஒயின் ஷாப்பில் ஆண்கள் எல்லாருமே வரிசையாக காத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே மீனாவும் காத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்த யூடியூபர் ஒருத்தர் செம்ம கண்டென்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியா லைவ் வீடியோவில் ஒரு இந்திய குடிமகன்களுக்கு முன்னாகவே வந்து ஒயின் ஷாப்பில் காத்து இருக்காங்க ஒரு பெண்மணி இந்த மாதிரியா சொல்லி அப்படியே மீனா கிட்ட உங்களுக்கு எவ்வளோ நாளாக இந்த குடிப்பழக்கம் இருக்குது, எப்படி இந்த குடிப்பழக்கம் வந்துச்சு, குடிக்காமல் இருந்தால் உங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்குமா, அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்களா இந்த மாதிரியா கேள்விக்கு மேலே கேள்வியை கேட்க அதுக்கு மீனா இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா இந்த மாதிரியா கேட்க அவரும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் அந்த யூடியூபரோட கன்னத்தில் பலார்னு ஒரு அறை பார்த்தீங்கன்னா மீனா விடுறாங்க. என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாமல் ஆளாளுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டதுனால தான் இன்னைக்கு என் புருஷன் பிரச்சனையில் மாட்டியிருக்கிறாரு. அவர் தப்பு பண்ணலன்னு நிரூபிக்கிறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன் இந்த மாதிரியா சொன்னதும் அடுத்த நிமிஷமே அந்த யூடியூபர் பார்த்தீங்களா இங்கே ஒரு சிங்கப்பெண் தன்னுடைய புருஷனை காப்பாற்ற வந்திருக்காங்க இந்த மாதிரியா மாற்றி பேசுகிறாரு. அதுக்கப்புறமா ஒயின் ஷாப் திறந்ததும் மீனா போய் அந்த ஓனரை சந்தித்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டு அதுக்கு அவர் முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் மீனா உங்கள் பொண்ணாக நினச்சி எனக்கு இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க சார் இந்த மாதிரியா கண் கலங்கி அழுறாங்க. அதுக்கு ஓனர் சரி ஏதோ நல்லது நடந்தா சரிதான் அப்படிங்கிற மாதிரியா அவருமே சம்மதிக்கிறாரு. அதுக்கப்புறமா சிசிடிவியில் சிட்டி தான் இந்த வேலையை பார்த்தது அண்ட் முத்து குடிக்கலை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதும் உடனே இந்த வீடியோவை ரவிக்கு அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரியா நம்பரை கொடுத்துட்டு ரவியை முத்துவோட கார் செட்டுக்கு வர சொல்லி மீனாவும் கிளம்பி போகிறாங்க. ரவி செட்டுக்கு வந்ததும் முத்து என்னடா என்ன ஆச்சு ஏன் இங்கே வந்த இந்த மாதிரியா கேட்க அதுக்கு ரவி அண்ணி தான் வர சொன்னாங்க இந்த மாதிரியா சொன்னதும் முத்து என்ன ஏதுன்னு தெரியாமல் பயங்கரமாக தவிச்சு நிற்கிறாரு. அந்த நேரத்தில் மீனாவும் அவங்களுடைய வண்டியில் வந்து இறங்கி ஓடி வந்து முத்துவை கட்டி பிடிச்சி என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் அவ்வளோ சொல்லியும் நான் உங்களை நம்பாமல் விட்டுட்டேன், நானாச்சும் உங்களை நம்பி இருக்கணும் இந்த மாதிரியா அழுது புலம்ப மீனா என்னன்னு கேட்டதும் ரவி தனக்கு வந்த வீடியோவை பார்த்து அன்னி ஒயின் ஷாப்புக்கு போய் நீ குடிக்கலை அப்படிங்கிறத வீடியோ ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா முத்துக்கிட்ட இந்த வீடியோவை காட்ட சிட்டி வீடியோ எடுத்ததை பார்த்து முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா இந்த வீடியோவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீ பேசு இந்த மாதிரியா ரவி ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவை இன்டர்நெட்டில் பதிவிடுறாரு.
அப்போ முத்து, நான் குடிக்கலை, என் மேலே சுமத்தப்பட்ட அந்த பழியிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்தது என்னோட பொண்டாட்டி தான் இந்த மாதிரியா பெருமையாக சொல்லி கண் கலங்குறாரு. இந்த வீடியோவை பார்த்து மீனாவோட அம்மாவும் கண் கலங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கும் விஷயம் தெரிஞ்சு அவருமே இந்த வீடியோவை பார்த்து கண் கலங்குறாரு. இப்படியா இந்த எபிசோட் முடிவடையுது. நாளைக்கு இந்த மாதிரியா வெளியான வீடியோவில் சிட்டி தான் தவறான வீடியோ பதிவிட்டிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா முத்து கம்ப்ளைண்ட் பண்ணதுனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த சிட்டி 1 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு தர்றதா சொல்ல, அதுக்கு முத்து நான் நஷ்ட ஈடு பணத்தை வாங்க மாட்டேன், இந்த மாதிரி பொய்யா வீடியோ போடுறவங்களுக்கு ஒரு பயம் வரணும், அதனால் இவனுக்கு தண்டனை கிடைக்கணும், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதே நேரத்தில் வீடியோவில் சிட்டியை பார்த்ததும் நாம் இவன்கிட்ட தானே வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கோம், இவனுக்கும் முத்துவுக்கும் என்ன பிரச்சனை இந்த மாதிரியா ரோகிணி வேற பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட Sirakadikka Aasai serial போயிட்டுருக்குது. ஸோ எனவே நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளை எபிசோடில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.